என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி 100க்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்தனர். அமைச்சர் நாசர் முன்னிலையில் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். திருவள்ளூர் மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் சபரீஷ், சதீஷ் தலைமையில் தமிழக அமைச்சர் நாசர் தலைமையில் பெண்கள் உள்ளிட்டோர் 100க்கும் மேற்பட்டோர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். அமைச்சர் நாசரின் இல்லத்தில் அவரை சந்தித்து தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டதை அடுத்து அவர்களுக்கு திமுக கொடிநிறம் கொண்ட சால்வை அணிவித்து வரவேற்றார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.